அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறையனைக்கும் உறவுகளுக்கும் உறவினருக்கும் நண்பர்களுக்கும் சாந்தியும் சமாதானம் சுபிட்சமும் கிருபையும் என்றென்றும் நிறைவாகவே உண்டாகட்டும். நான் இன்னைக்கு இந்த வீடியோல எங்க இந்த புள்ளைய பத்தி சில விஷயங்கள் பேசுவோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோக்கு வந்தது. கட்டாயம் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. இந்த சப்ஜெக்ட் எதை பத்தி நான் பேச போறேன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு விளங்கும். முதலாவது மகனோட பேர் வந்து சயாம்.
சயாம்.
சயாம் அண்டிய பேரு. எங்க ஊரு உங்களோட மகன்?
காக்கேங்குளம்.
காக்கேங்குளம். காக்கேங்குளம் அண்டிய ஊர்ல இருந்து சயாம் அண்டிய புள்ள எங்களை சந்திச்சதுக்கு வந்துருச்சு. இந்த புள்ள இப்ப எங்களுக்கு பார்க்கறதுக்கு இந்த புள்ள இப்படி ஆரோக்கியமாக உஜாரா இருச்சு மாதிரி எங்களை மாதிரி எல்லா அருட்கொடைகளோடையுமே இருச்சு ஒரு புள்ள. இந்த புள்ளைக்கு ஒரு சின்ன ஒரு பிரச்சனை ஒன்று இருந்துச்சு. அந்த பிரச்சனையை நாங்க சரி செய்யணும்னு சொன்னா பல லட்சங்கள் செலவாக்கிய அந்த பல லட்சங்கள்ல பாதி தொகையை இவங்க சேர்த்தெடுத்து இப்ப வச்சு கொண்டு இருந்துச்சு. மீதி தொகையை சேர்த்தெடுக்கணும்னு சொல்லித்தான் இப்ப அவங்க அந்த முயற்சிகள்ல ஈடுபட்டு கொண்டு இருந்துச்சு. அந்த அடிப்படையில தான் நாங்களும் இந்த வீடியோவை இந்த பிள்ளைகளுக்காக, இந்த புள்ளைக்காக, இந்த புள்ள எங்களை மாதிரி அல்லாஹ்வோட அருட்கொடையில சிறந்த முறையில வாழணும் அப்படின்றதுக்காக இந்த உதவியை செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காக நாங்க இந்த வீடியோவை மேற்கொண்டு கொண்டு இருந்துச்சு. இந்த புள்ளைக்கு எப்படி நோய் வந்தது? எந்த பிரச்சனை இருந்துச்சு புள்ளைக்கு?
தலசீமியா 1 வயசுலேருந்து காய்ச்சல் ஆளுக்கு வந்து காய்ச்சல் ஆகினா நான் ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் செக்கப் பண்ணி 2 வயசுலேருந்து எனக்கு அந்த தலசீமியா என்ற ஒரு வருத்தம். அப்போ அதுலேருந்து ஓ, 2 வயசுல.
2 வயசுல 2 வயசுல இந்த பிள்ளைக்கு தலசீமியா நோய் ஒன்று இருந்துச்சு என்று சொல்லி கண்டறியப்பட்டிருச்சு.
பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன் செஞ்சு கொண்டு இருக்கு இது வரைக்கும்.
இப்ப எத்தனை வயசுமா பிள்ளைக்கு? எத்தனை வயசு?
11.
11. 2 வயசுல இருந்து இப்ப 11 வயசு வர மாட்டிலும் பிளட் டிரான்ஸ்ஃபியூஷன். அது மாசத்துக்கு ஒருக்க செய்ததா?
ஓ, இப்போ 20 நாளைக்கு கூட செய்யறேன்.
20 நாளைக்கு ஒருக்க செஞ்சு கொண்டு இருந்துச்சு. இப்ப இந்த புள்ளைக்கு இப்ப ஆபரேஷன் பண்ணி விஷயமா நீங்க பேசியிருந்த, அப்ப ஆபரேஷன் பண்ணி விஷயம்னா இப்ப அதுக்கான டாக்குமெண்ட்ஸ், அது பள்ளி சால், இது டாக்டர் ரிப்போர்ட், இதெல்லாமே இருந்துச்சோ?
எல்லாமே இருக்கு.
எல்லாமே உத்தியோகபூர்வமாக இருந்துச்சு. இப்ப இதுக்கு எவ்வளவு செலவாகும்னு சொல்லி எஸ்டிமேட் வந்து 1 கோடி 36 லட்சம் ரூபா தான்.
1 கோடி 36 லட்சம் ரூபாய்.
இப்ப இதுவரைக்கும் நீங்க எவ்வளவு சேர்த்து வச்சிருக்கீங்க?
இது வரைக்கும் என் கையில 75 லட்சம் ரூபாய் கையில இருக்கு.
75 லட்சம் ரூபா கையில இருந்துச்சு. இப்ப மத்த பேலன்ஸ் தான் தேவைப்படுது. 1 லட்சத்தி
36 லட்சம்.
1 கோடியே 36 லட்சம் ரூபா இவங்களோட இந்த ஆபரேஷனுக்காக செலவு போகிறதுக்கு இருந்துச்சு. அதுல இப்ப இவங்க 75 லட்சம் ரூபா இவங்க இப்ப அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி தன்வசம் சேமிச்சு வச்சிருச்சு. இப்ப அடுத்த கட்டம் இவங்க எதுக்கான் இது இமீடியட்டா வந்து பேசினுச்சுன்னா அவசரமாக இந்த புள்ளைக்கு அறுவை சிகிச்சை செய்யணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் இவங்க அவசரமாக வந்து இப்படி உடனே உடனே செய்யணும் அப்படின்னு, எவ்வளவு அவசரமா செய்தோ அவ்வளவு அவசரமா பிள்ளைக்கு நல்லது அப்படின்ற காரணத்துக்காக இவங்க எங்களை சந்திச்ச வந்துருச்சு. நாங்க இவங்கள்ட்ட இந்த புள்ளையில எங்களை மாதிரி எங்களுக்கு எத்தனையோ அருட்கொடைகள் தந்துருச்சு. அந்த மாதிரி இந்த புள்ளையும் சாதாரண ஒரு வாழ்க்கையை வாழறதுக்கு நீங்க எல்லாரும் உதவி செய்தனுச்சுன்னா நாங்க இவங்களோட அக்கௌண்ட் நம்பரை நாங்க எங்களோட வீடியோல போடியன். கட்டாயமாக உதவி செய்யறதுக்கு விரும்பியவங்க அடுத்த மறுமை நாளுக்காக ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருச்சு. நீங்க இப்ப இங்க செய்த அத்தனை விஷயம் இந்த புள்ள இருச்சு காலம் வரங்காட்டிலும் உங்களுக்கு அந்த தர்மம் வந்து கொண்டே இருச்சும். நீங்கள் உதவி செய்ய விரும்பி நினைச்சுன்னா கட்டாயமாக இந்த அக்கௌண்ட் நம்பருக்கு உங்களுக்கு முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு தொகையை உங்களால போட மனுஷன் அந்த தொகையை போடுங்க. இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் இந்த பிள்ளையோட வாழ்க்கைக்கு மென்மேலும் அருள் புரிய வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லி நான் இந்த வீடியோ பதிவு முடிச்சுக்கொள்கிறேன். இவங்களோட சகல டீட்டெயில்ஸ், இவங்களோட உண்மையான விஷயம் தான் நண்டியதுக்கான உறுதிப்படுத்துறதுக்குரிய சகல சான்றிதழையுமே நான் உங்களுக்கு இதுல தாரேன். அதை பார்த்துட்டு உங்களால உங்களோட மனம் கொண்டு நீங்க உங்களுக்கு உதவி செய்யணும்னு சொன்னா கட்டாயம் உதவி செய்யுங்க. அடுத்தடுத்த பதிவுல சந்திச்சோம். உங்கள்கிட்ட விடைபெற்று சொல்லி நான் உங்கள் ஷஹ்மி. அஸ்ஸலாமு அலைக்கும்.